அனைவருக்கும் வணக்கம். நாலடியார் அறத்துப்பால் இல்லறவியல் அதிகாரம் பனிரெண்டு மெய்ம்மை உண்மையை உணர்த்துவது. பாடல் எண் நூற்று பதினான்கு. வடுவிலா வையத்து மன்னிய மூன்றில் நடுவனது எய்த இருதலையும் எய்தும் நடுவனது எய்தாதான் எய்தும் உலை பெய்து அடுவது போலும் துயர். வடுவிலா வையத்து மன்னிய மூன்றில் நடுவனது எய்த இருதலையும் எய்தும் நடுவனது எய்தாதான் எய்தும் உலை பெய்து அடுவது போலும் துயர். குற்றமற்ற இவ்வுலகில் போற்றத்தக்க அறம், பொருள், இன்பம் என்னும் மூன்று உறுதிப் பொருள்களில் நடுவில் உள்ள பொருளை ஒருவன் பெற்றால் அறத்தையும் இன்பத்தையும் அடைவான். பொருளைப் பெறாதவன் கொல்லன் உலையில் சிக்கி அடிபடும் இரும்பைப் போல வறுமைத் துன்பத்தை அடைவான். குற்றமற்ற இவ்வுலகில் போற்றத்தக்க அறம், பொருள், இன்பம் என்னும் மூன்று உறுதிப் பொருள்களில் நடுவில் உள்ள பொருளை ஒருவன் பெற்றால் அறத்தையும் இன்பத்தையும் அடைவான். பொருளை பெறாதவன் கொல்லன் உலையில் சிக்கி அடிபடும் இரும்பைப் போல வறுமைத் துன்பத்தை அடைவான். நன்றி, வணக்கம்.